உழவர் உறவுகள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். நம்ம தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் வருகிற டிசம்பர் 28ஆம் தேதி, அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மாலை 4 மணிலிருந்து 8 மணி வரைக்கும் ஈரோடு மாவட்டம் விஜயமங்கலம் சுங்கச்சாவடி அருகில விவசாயிகள் உரிமை மீட்பு மற்றும் கடன் விடுதலை மாநாடு நடைபெற உள்ளது. எதற்காக இந்த மாநாடு, என்னென்ன கோரிக்கைகளுக்காக நடத்த போறோம் அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம முதல்ல பார்க்க போறோம். இந்த மாநாட்டோட பெயரே பார்த்தீங்கன்னா விவசாயிகள் உரிமை மீட்பு மற்றும் கடன் விடுதலை மாநாடு. இந்த மாநாட்டுல பார்த்தீங்கன்னா மொத்தம் மாநில அளவில் முக்கியமான கோரிக்கைகள் 7 கோரிக்கைகள் பொதுவாகவும், மாவட்ட வாரியாக 3 கோரிக்கைகள் சேர்த்து மொத்தம் 10 கோரிக்கைகள் என ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இன்னைக்கு துண்டறிக்கை அச்சிட்டு சுவர் விளம்பரம் எழுதி விவசாயிகள் ஊர் ஊராக சென்று கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த மாநாட்டுடைய முதல் கோரிக்கை என்னவென்றால், விவசாயிகள் தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளும் கூட்டுறவு வங்கிகளிலும் பெற்ற அனைத்து வகையான விவசாய கடன்களையும் பயிர்க்கடன்களையும் மத்திய கால, குறுகிய கால, நீண்ட கால கடன்களையும் இயந்திர கடன்கள் அனைத்தையும் தமிழ்நாடு அரசு தள்ளுபடி செய்ய வேண்டும் என்பதுதான் முதல் கோரிக்கை. ஏன் இந்த கோரிக்கையை வச்சிருக்கிறோம் அப்படின்னு பார்த்தா, ஒரு வருஷத்துக்கு சராசரியா 10,000 விவசாயிகள் இந்தியாவில் இன்னும் கடனை கட்ட முடியாமல் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டிலே சராசரியாக 500 விவசாயிகள் ஆண்டுதோறும் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். கடந்த 5 ஆண்டுகளாக விவசாய பொருட்களுடைய விலை குறைந்து கொண்டே இருக்கிறது மத்திய அரசினுடைய புள்ளி விவரங்கள் தெரிவிக்கிறது. வருஷம் 2 புயல், ஒரு பெருமழை, அடுத்தது பனியில ஈரப்பதத்துல நெல்லை விளைவிக்க முடியாம இப்படி விவசாயிகள் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டு விவசாயிகள் கஷ்டத்திலையும் நஷ்டத்திலையுமே வாழ்க்கை சென்று கொண்டிருக்கிறது. வாங்கின கடனை கட்ட முடியல, பயிரை வித்து கடனை கட்டி ஒரு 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 ஏக்கருக்கு ஒரு 10,000 ரூபாய் டெபாசிட் பண்ண முடியல. கடன் மீண்டும் மறுகடனாய் மறுகடனாய் கடன் பெருத்து கொண்டே இருக்கிறது. ஆக நம்மை உணவை உற்பத்தி செய்ய சொல்லக்கூடிய இந்த மத்திய மாநில அரசுகள் உற்பத்தி செய்து சந்தைக்கு வந்து நம்மளை கையில விட்டு ஓடி போயிருது. விலை கொடுக்கறது இல்ல, கொள்முதல் பண்றது இல்ல, நம்மளை காப்பாத்துறது இல்ல. அப்போ நாம் கடனாளியாவதற்கு காரணம் யார்? இந்த மத்திய மாநில அரசுகள். தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் நடக்க இருக்கிறது. சட்டமன்ற தேர்தல் நடக்கிற நேரத்துல தமிழ்நாடு அரசு உடனடியாக விவசாயிகள் இதுவரை பெற்றுள்ள அனைத்து கடன்களுக்கும் பொறுப்பை ஏற்றுக்கொண்டு உடனடியாக அனைத்து கடன்களையும் தள்ளுபடி செய்ய வேண்டும் என்பதுதான் நம்முடைய முதல் கோரிக்கை. இரண்டாவது கோரிக்கையாக, தமிழ்நாடு அரசு ஆண்டுதோறும் ஏக்கருக்கு 30,000 ரூபாய் உற்பத்தி மானியமாக வழங்க வேண்டும். இது இரண்டாவது கோரிக்கை. இந்த இரண்டாவது கோரிக்கை என்ன, ஏக்கரா 30,000 கொடுக்க முடியுமா? இதெல்லாம் சாத்தியம் இருக்குமா? இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு நான் சொல்றதை கவனமா கேளுங்க. தமிழ்நாட்டோட பட்ஜெட் சராசரியா 4.5 லட்சம் கோடி ஒவ்வொரு வருஷத்துலயும். அதுல வேளாண்மை துறைக்கு ஒதுக்குற தொகை மட்டும் பாத்தீங்கன்னா 46,000 கோடி. இந்த 46,000 கோடியில சராசரியா 30,000 கோடி ரூபாய் மானிய திட்டங்களுக்கு ஒதுக்கப்படுகிறது. வேளாண்மை துறை, தோட்டக்கலைத்துறை, பொறியியல் துறை, வேளாண்மை விற்பனைத்துறை, இப்படி ஒட்டுமொத்தமாக இந்த துறைகளின் வாயிலாக 50க்கும் மேற்பட்ட மானிய திட்டங்கள் செயல்படுத்தப்படுகிறது.
விதை கொடுக்குறாங்க, கலப்புரம் கொடுக்குறாங்க, இயந்திரங்கள் கொடுக்குறாங்க, தார்பாய் கொடுக்குறாங்க, மண்வெட்டி கொடுக்குறாங்க, கடப்படுகிற இப்படி பல பொருட்கள் உங்களுக்கு கொடுக்கப்படுது. இதுக்கு மட்டும் 30,000 கோடி ஒதுக்கப்படுது. தமிழ்நாட்டுல சராசரியா 1.5 கோடி ஏக்கர் விவசாய நிலம் இருக்கு. இந்த 1.5 கோடி ஏக்கர் விவசாய நிலத்துல குறைஞ்ச வச்ச 3ல 2 பங்கு, அதாவது 1 கோடி ஏக்கர் நஞ்சை புஞ்சை மணல் எல்லாம் சேர்த்து பயிராயிடுது. அப்ப இந்த 30,000 கோடி இந்த 1 கோடி ஏக்கருக்கு பிரிச்சு பார்த்தா ஒரு ஏக்கருக்கு 30,000 ரூபாய் மானிய பொருட்களை வந்து தமிழ்நாடு அரசு விவசாயிகளுக்காக ஒதுக்குது. நமக்கு வருஷந்தோறும் 30,000 மதிப்புள்ள மானிய பொருட்கள் திட்டங்கள் நம்மளுக்கு வந்து சேருதா? 3,000 ரூபாய் மதிப்புள்ள பொருள் கூட நம்மளுக்கு வந்து சேருவது கிடையாது. எல்லா அதிகாரிகள் ஊழல் ஊழல் ஊழல். இந்த ஊழல் எப்படி நடக்குது அப்படின்னு ஒரு உதாரணம் சொல்றேன் கேளுங்க. 100 ரூபா பொருளை 400 ரூபா கொடுத்து வாங்கி 50% தள்ளுபடின்னு சொல்லி 200 ரூபாய்க்கு விற்கிறாங்க. அந்த பொருள் 100 ரூபாய்க்கு கடையில் வாங்கல, தரமா இருக்குது, சரியா இருக்குது, கேரண்டி இருக்குது, வாரண்டி இருக்குது. ஆனா அதுலயும் தரம் இல்லாத ஒரு 50 ரூபா பொருளை சந்தையில 100 ரூபாய்க்கு கிடைக்கிற பொருள் இவங்க 400 ரூபா கொடுத்து வாங்கி 200 ரூபாய்க்கு 50% தள்ளுபடின்னு நம்மளுக்கு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இதுதான் ஊழலுக்கு ஒரு உதாரணம். எல்லா திட்டங்களும் இப்படி ஊழல் நடந்துட்டு இருக்குது. ஆக நம்மளுக்கு ஆண்டுக்கு ஆண்டுக்கு 30,000 கோடி ஒதுக்கு நம்மகிட்ட வந்து சேர்றதே இல்லை, 10% கூட வந்து சேர்றது கிடையாது. இதே தெலுங்கானாவுல பாத்தீங்கன்னா வெறும் 22,000 கோடி வேளாண் பட்ஜெட், 18,000 கோடி எடுத்து ஏக்கருக்கு 17 ரூபாய் வருஷம் வருஷம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. எப்ப உங்களுக்கு என்ன உரம் வேணுமா, விதை வேணுமா, மருந்து வேணுமா, நாங்க வங்கி கணக்குல பணத்தை போடுறோம், உனக்கு பிடிச்ச கம்பெனியில உனக்கு சேவை செய்யற தரமா உரிமையில போய் வாங்கிக்கன்னு அரசு சொல்லிருது. ஏன் தமிழ் அரசு செய்யக்கூடாது? ஆக இந்த ஊழல் திட்டங்களை அதிகாரிகளும் அரசியல்வாதிகளும் வைத்து பயனடைந்து ஊழல் செய்து கொண்டிருக்கிறார்கள், நம்மளை சுரண்டி கொண்டிருக்கிறார்கள், நம்மளை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். எனவேதான் நேரடியாக எங்க வங்கி கணக்குல பணத்தை வர வச்சிரு, எங்களுக்கு தேவையான நாங்க வாங்கிக்கிறோம் அப்படின்னு இதை உரிமை மீட்பு கோரிக்கையாக ஏக்கருக்கு 30,000 ரூபாய் தமிழ்நாடு அரசு உற்பத்தி மணியை கொடுக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை நாம் இரண்டாவது கோரிக்கையாக வைத்திருக்கிறோம். அடுத்தது மூன்றாவது கோரிக்கையாக, இந்தியா முழுவதும் 4 கோடி ஏக்கருக்கு மேற்பட்ட இனாம் நிலங்கள் எல்லா மாநிலங்களிலும் இருந்தது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் பிரிவு 39 வழிகாட்டலின் அடிப்படையில எல்லா மாநிலங்களும் இனாம் ஒழிப்பு சட்டங்களை நிறைவேற்றி மேல்வாரத்தை ஒழித்து கீழ்வாரமான நில உரிமையை மக்களுக்கு உறுதி செய்து சட்டங்களை இயற்றி நில உரிமையை பாதுகாத்திருக்கிறார்கள். தமிழ்நாடு 1963 சிறு இனாம் ஒழிப்பு சட்டத்தை கொண்டு வந்தது. 1948 ஜமீன் இனாம் ஒழிப்பு சட்டத்தை கொண்டு வந்தது. ஆனாலும் தமிழ்நாட்டில எல்லா மாநிலங்களும் இது இனாம் நிலங்கள், இது நில சீர்திருத்தத்துக்கு கீழே வருது. ஆனா தமிழ்நாட்டுல மட்டும் இந்து சமய அறநிலையத்துறையும் வக்ஃபு வாரியம் 13 லட்சம் ஏக்கர் விவசாய நிலங்களை, வீட்டுமனை நிலங்களை எல்லாம் இது எங்க நிலம், நீங்க வெளியேறுங்க விவசாயிகளையும் வீட்டுமனை உரிமையாளர்களை வீட்டை பூட்டுறதும் இப்படியான வேலைகள் நடந்து கொண்டு இருக்கிறது. இந்தியா பூரா இனாம் நிலமா இருக்கும்போது தமிழ்நாட்டுல மட்டும் இது எப்படி வக்ஃபு நிலமாகவும் அறநிலைத்துறை நிலமாகவும் மாறிச்சு?
எல்லாம் ஒரே அரசியலமைப்பு சட்டத்துக்கீழ தான் இருக்கிறோம். ஆக இப்படி நடந்துட்டு கூடிய இந்த நில அபகரிப்பை தடுப்பதற்காக உடனடியாக தமிழ்நாடு அரசு உரிய சட்டத்தை கொண்டு வந்து இனாம் ஒழிப்புகளிலே, ஜமீன்ல இனாம்ல ஒழிப்பு சட்டங்கள்ல பட்டா பட்ட நில உரிமை பெற்ற மக்களுக்கு அந்த நில உரிமை உறுதி செய்யும் வகையிலும், விடுபட்டவர்களுக்கு மீண்டும் நில உரிமை வழங்கும் வகையிலும் இந்த அரசு உடனடியாக ஒரு சட்டத்திருத்தத்தை கொண்டு வர வேண்டும். இனாம் ஜமீன் நில மக்களுடைய உரிமையை காப்பாற்ற வேண்டும் என்ற கோரிக்கையை நாம் மூன்றாவது கோரிக்கையாக வைத்திருக்கிறோம். நான்காவது கோரிக்கையாக தமிழ்நாடு அரசு பனை தென்னை மரங்களிலிருந்து கல்லை இறக்கி விற்பதற்கு பருகுவதற்கு விதிக்கப்பட்டிருக்கிற தடையை நீக்க வேண்டும் என கேட்கிறோம். உலகத்திலேயே ஒரு மாபெரும் அநியாயம் நடந்துட்டு இருக்குதுன்னா தமிழ்நாட்டுல இந்த கல்லுக்கு விதிக்கப்பட்டிருக்கிற தடை தானுங்க. உலக நாடுகள்ல பனை தென்னை இருக்கிற எந்த நாட்டிலையுமே கல்லை இறக்கி விற்க சந்தைப்படுத்த பருக தடை கிடையாது. இந்தியாவிலும் தமிழ்நாட்டை தவிர எந்த மாநிலத்திலும் தடை கிடையாது. ஆனா இங்க நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த டாஸ்மாக் அரசியல் கட்சிகள் விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்தை பாழாக்குவதற்காக, பனையேறிகளின் வாழ்வாதாரத்தை பாழாக்குவதற்காக, வெளிநாட்டு சாராய கம்பெனிகளுக்கு வெளிநாட்டு முதலாளிகளுடைய மதுவகளை விற்பதற்காக இவர்கள் நம்மளுடைய மிகச்சிறந்த உணவான சத்துமிக்க உணவான மரபுணவான கல்லை தடை செய்திருக்கிறார்கள். இதன் மீதான தடையை விலக்க வேண்டும் என்பதுதான் நாம் வைத்திருக்கக்கூடிய நான்காவது கோரிக்கை. அடுத்தது ஐந்தாவது கோரிக்கையாக தமிழ்நாடு அரசு நியாய விலை கடைகள், அதாவது ரேஷன் கடைகள்ல இந்தோனேசிய மலேசிய பாமாயிலுக்கு பதிலாக நம்முடைய நிலக்கடலை எண்ணெயை, தேங்காய் எண்ணெயை, எள்ளெண்ணெயை வழங்க வேண்டும் என கோரிக்கை வைத்திருக்கிறோம். வெளிநாட்டிலிருந்து சராசரியா லிட்டர் 100 ரூபாய்க்கு பாமாயில் இறக்குமதி பண்ணி நம்ம வரி பணத்திலிருந்து 75 ரூபா ஒரு லிட்டருக்கு மானியம் கொடுத்து 25 ரூபாய்க்கு நியாய விலை கடைகளை விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள். வருஷத்துக்கு 2300 கோடி ரூபாய் நம்ம வரி பணத்திலிருந்து வர்ற பணம் எங்க போகுது? மலேசியாவுக்கு போகுது, இந்தோனேசியாவுக்கு போகுது, பாமாயில் வழியா போகுது, கார்பரேட் கம்பெனிகளுக்கு சென்று கொண்டிருக்கிறது. இதே 2300 கோடி ரூபாய் நம்ம உள்ளூர் நிலக்கடலை எண்ணெய்க்கும் எள்ளெண்ணெய்க்கும் தேங்காய் எண்ணெய்க்கும் கொடுத்தா விவசாய வளரும் எவ்வளவு முன்னேறும் யோசித்து பாருங்கள். எல்லாம் ஓட்டு கேட்டு வர நம்ம கிட்ட மானியம் கொடுக்கிற மலேசிய இந்தோனேசிய விவசாயிக்கு எவ்வளவு பெரிய அநியாயம். உடனடியாக தமிழ் அரசு இதை கைவிட்டு உள்நாட்டு எண்ணெய் வித்துக்களை ஊக்குவிக்க வேண்டும் என்பதைத்தான் நாம் ஐந்தாவது கோரிக்கையாக வைத்திருக்கிறோம். அடுத்தது ஆறாவது கோரிக்கையாக இந்திய அரசு கரும்பு டன்னுக்கு 5000 ரூபாயும், நெல்லு குவிண்டாலுக்கு 4000 ரூபாயும், மரவள்ளி கிழங்கு டன்னுக்கு 12,000 ரூபாயும், மஞ்சள் குவிண்டாலுக்கு 15,000 ரூபாயும், மக்காச்சோளம் குவிண்டாலுக்கு 4000 ரூபாயும், தமிழ்நாடு அரசு மாம்பழத்திற்கு கிலோவுக்கு ரூபாய் 25 ரூபாயும், மாட்டுப்பாலுக்கு லிட்டருக்கு 50, எருமை பாலுக்கு லிட்டருக்கு 75 ரூபாயும், கறிக்கோழி வளர்ப்பில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு குறைந்தபட்சம் வளர்ப்பு கூலியாக கிலோவுக்கு 15 ரூபாயும் முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்தி நிர்ணயம் செய்துவிட வேண்டும் எனவும், பட்டுப்பூச்சி கூடுகளுக்கு கிலோவுக்கு ரூபாய் 700 ரூபாய் குறைந்தபட்ச விலையாக நிர்ணயம் செய்திட வேண்டும் என அனைத்து நாம் உற்பத்தி செய்யக்கூடிய மிக மிக முக்கியமான பொருட்களுக்கு விலை நிர்ணய கோரிக்கையை ஆறாவது கோரிக்கையாகவும் நாம் வைத்திருக்கிறோம். அடுத்தது ஏழாவது கோரிக்கையாக வனவிலங்குகள் பிரச்சனை.
நம்ம நிலைமை யோசிச்சு பாத்தீங்களா? அரசுக்கு எதிராக போராடுனது போய், அதிகாரிகளுக்கு எதிராக போராடுனது போய், வனவிலங்குகளுக்கு எதிராகவெல்லாம் நம்மை போராடும் அளவுக்கு இந்த மத்திய மாநில அரசுகள் வச்சிருக்குது. கேரளாவுல காட்டு பன்னி சுட்டுக்கொன்னா ஒரு காட்டு பன்னிக்கு 2000 ரூபாய் மாநில அரசு ஊக்கத்தொகை கொடுக்குது. நேரா ஊராட்சி மன்றமே சுட்டு கொல்லலாம், காட்டுட்டு வெளியிருந்தா போதும். ஆனா தமிழ்நாட்டுல 1 கிலோமீட்டருக்குள்ள இருந்தா புடிச்சு கொண்டு போய் விடு, திருப்பி அனுப்பிச்சிரு, 3 கிலோமீட்டருக்கு மேல இருந்தா சுடுன்னு சொல்லி சுடுவதற்கே பொருத்தமில்லாத நிபந்தனைகளை விதித்து விவசாயிகளை வாட்டி வதைத்துக் கொண்டிருக்கிறார்கள். காட்டு பன்னி காட்டுக்குள்ள இருந்தா சிங்கம் சாப்பிடும், புலி சாப்பிடும், நம்ம அசைவ உணவை விரும்பி சாப்பிடக்கூடிய சாப்பிடும். நம்ம நாட்டுக்குள்ள வந்து அது எது சாப்பிட போதா, உணவுச்சங்கிலி விட்டு வெளியே வந்துருச்சு. அது மிகப்பெரிய அழிவை விவசாயிகளுக்கு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. ஆக இந்த விவசாய நிலங்கள்ல வசிக்கக்கூடிய எல்லா காட்டு பன்னிகளையும் சுட்டுக் கொள்வதற்கு கேரளாவை போல அனுமதி வழங்க வேண்டும், ஊக்கத்தொகை வழங்க வேண்டும். அதோடு இந்த வனவிலங்குகள் யானை, மயிலு, மானு, குரங்கு இது போன்ற எல்லா வனவிலங்குகளும் ஏற்படுத்தக்கூடிய பயிர் சேதங்களுக்கு நிலம் எடுப்பு சட்டங்களை வழங்குவதை போல சந்தை மதிப்பில் இழப்பீடு வழங்க வேண்டும். வனவிலங்குகள் தாக்கி உயிரிழக்கக்கூடிய விவசாயிகள், பொதுமக்கள், தொழிலாளிகளுக்கு எல்லாருமே 10 லட்ச ரூபாய் தமிழ்நாடு கொடுத்துட்டு இருக்குது. ஆனா மத்திய பிரதேசம் 25 லட்சம் ரூபாய் கொடுத்து கொண்டிருக்கிறது. எனவே அதை போல தமிழ்நாட்டிலும் 10 லட்சம் ரூபாயிலிருந்து 25 லட்சம் ரூபாயாக உயர்த்த வேண்டும். தமிழ்நாடு என்பது மேற்கு தொடர்ச்சி மலையோரமாகவே ஒட்டி இருக்கக்கூடிய மாநிலம், மிகப்பெரிய நீளமான ஒரு வனப்பரப்பை ஒட்டி இருக்கிற பகுதி. அப்ப யானைகள் உள்ள வந்துகிட்டே இருக்குது. எனவே யானைகள் விவசாய நிலங்களுக்குள்ள வந்து மின்சார வேலியில சிக்கி இறக்குது, கிணத்துல விழுந்து இறந்துருது, உரங்களை சாப்பிட்டு இறந்துருது, போய் குப்பை குழியில சாப்பிட்டு இருக்குது. ஆக இந்த யானைகளை பாதுகாக்க வேண்டும் என்றாலும், யானைகளிடமிருந்து விவசாயிகளை பொதுமக்களை பாதுகாக்க வேண்டும் என்றாலும் வனத்துறையை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களுக்கு முழுவதும் இரும்பு கம்பி, உருக்கு கம்பியிலான வேலியை அமைத்திட வேண்டும் என ஏழாவது கோரிக்கையாக வனவிலங்குகள் பிரச்சனை கோரிக்கை வைத்திருக்கிறோம். மீதி 3 கோரிக்கைகள் அந்தந்த மாவட்டம் சார்ந்த கோரிக்கைகள். இவை அனைத்தும் தீர்மானங்களாக நிறைவேற்றப்பட இருக்கிறது. நம்மளுக்கு டெல்லி போராட்ட களத்தினுடைய கதாநாயகன் ஹீரோ ராகேஷ் திகாய்த் வருகிறார், ஒருங்கிணைப்பாளர் யுத்வீர் சிங் வருகிறார், தமிழ்நாட்டிலிருந்து 40க்கும் மேற்பட்ட விவசாய சங்க தலைவர் வருகிறார்கள். இங்க நம்ம தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் 30 மாவட்டங்களில் இருந்து விவசாய அணிதிரள இருக்கிறார்கள். ஆக தேர்தல் நேரத்தில் ஜனநாயக நாட்டிலே கோரிக்கை வைத்து கேட்டு பெறுவதுதான் புத்திசாலித்தனம் என்பதை உணர்ந்து கொண்டு அனைத்து உழவர் உறவுகளும் இதையே அழைப்பாக எடுத்துக்கொண்டு நீங்கள் மட்டும் வரக்கூடாது, குடும்பத்தோடு மட்டும் வரக்கூடாது, உங்கள் ஊரையே இந்த மாநாட்டிற்கு நீங்கள் திரட்டி வர வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொண்டு வருகிற டிசம்பர் 28 ஞாயிற்றுக்கிழமை மாலை 4 மணிலிருந்து 8 மணி வரை ஈரோடு மாவட்டம் விஜயமங்கலம் சுங்கச்சாவடி அருகே அனைவரும் பெருந்திரளாக உழவர் உறவுகளாக ஜாதி, மதம், அரசியல் கட்சிகளை கடந்து விவசாயிகளாக பச்சை துண்டை போட்டு குடும்பத்தோடு வாருங்கள். கடன் தள்ளி விடுவோம், உரிமைகளை மீட்போம், இனாம் நில உரிமையை காத்திடுவோம் என அன்போடு தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் நாங்கள் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். அன்போடு அழைக்கிறோம். வாரீர் வாரீர், குடும்பத்துடன் வாரீர்.